வாங்க குழந்தைகளா, நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு எறும்புடைய ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய கோதுமை தோட்டம் ஒன்று இருந்ததாம். ஒரு விவசாயி ஒருவர் ஒவ்வொரு வருடமும் கோதுமை சாகுபடி செய்வாராம். அந்த கோதுமை தோட்டத்தில் வந்து குருவிகள், பூச்சிகள் எல்லாமே இருக்கும், எறும்பு எல்லாமே. அப்போ வந்து அறுவடை காலம் ஆரம்பிச்சிச்சாம். அந்த விவசாயி வந்து அறுவடை காலத்துக்கு ஆரம்பித்ததும் எறும்புகள் வந்து தன்னுடைய உணவை சேகரிக்கலான்னு சேகரிக்குமா. ஒரு வெட்டுக்கிளி வந்து பார்த்து அவங்கள பார்த்துக்கிட்டு படுத்து பார்த்து படுத்துக்கொண்டே சிரிக்குமா. அந்த வெட்டுக்கிளி, தினமும் உணவு சேகரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுமா. அந்த எறும்புக்கிட்ட கேலி பண்ணி சிரிக்குமா. அந்த எறும்புங்க வந்து அதை பொருட்படுத்தவே பொருட்படுத்தாதாம். அந்த வெட்டுக்கிளி சொல்கிறதையும் அந்த எறும்புங்க வந்து காதிலே வாங்காதாம். ஆனால் அந்த வெட்டுக்கிளி என்ன சொல்லுதாம், ஏ லூசுகளே, நீங்கள் என்றைக்குமே திருந்த மாட்டீங்களா, தினமும் உணவு சுமந்து போகிறீங்க அப்படின்னு கேட்குமா. அது வரிசைப்படுத்தி அந்த எறும்பு வந்து பேசவே பேசாதாம். அறுவடை காலமும் முடிஞ்சிடுச்சாம். அப்புறம் எறும்புகள்லாம் தன்னுடைய இரையை சேமிச்சுக்கிச்சாம். ஆனால் வெட்டுக்கிளிக்கு வந்து உணவே கிடைக்கலையாம். அடுத்தது வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் தொடங்கிடுச்சாம். உணவுகள் வந்து எறும்பு வந்து உணவுகளை சேமித்து வச்சுக்கிச்சாம். மழை காலத்தில் அந்த எறும்பு சாப்பிட்டுக்குச்சாம். ஆனால் வெட்டுக்கிளிக்கு வந்து மழையால் வெளியில் கூட போகவே முடியலையாம். ஒவ்வொரு எறும்பு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்ததாம். ஆனால் எறும்பு வெட்டுக்கிளியால் எங்கேயுமே மழையில் வெளியே போக முடியலையாம்.
வெளியே
எறும்பு வந்து வெட்டுக்கிளியை பார்த்து பரிதாபப்பட்டு எறும்பு சேமித்து வச்ச உணவையும் வெட்டுக்கிளிக்கு கொடுத்துதாம். வெட்டுக்கிளி தன்னுடைய தவறை உணர்ந்துதாம். என்னை மன்னிச்சிடு, நான் இனிமேல் யாரையும் கேலி.